Excuse me sir.
சொல்லுங்க.
சார், இப்ப என்னோட நி- நிகழ்ச்சி நிரல்படி நன்றி உரை, நன்றியுரை மற்றும் ரொம்ப முக்கியமான வரவேற்புரை மற்றும் ரொம்ப முக்கியமான நிகழ்வுகள் சேர நேரம் சில நேரம் அவங்களோட சிக்னல் கட் ஆகியோ இல்லாட்டி அவங்க சில நேரம் பேசலாட்டி ரெஸ்பாண்ட் பண்ணலாட்டி ஆஹ் அப்ப பிரச்சனை ஆகும் தானே சார்? அப்ப அவங்களோட அஹ், வரவேற்புரை இல்ல இல்ல நன்றியுரை அதெல்லாம் நேரத்தோட அனுப்பி வச்சு எங்களுக்கும் சொல்லலாம் தானே சார்? அப்படி அவங்க ரெஸ்பாண்ட் பண்ணலாட்டி.
இல்ல, அவங்களுக்கு இப்ப வெயிட் பண்ணி கொண்டு சில பேர் அதுல விருப்பமா இருப்பாங்க செய்ய வேணும்னு சொல்லி. ஆஹ்
இல்ல சார், எனக்கு தெரிஞ்சு அஹ் ஒழுங்கா சொல்லுவாங்கன்னு நினைக்கிறேன் சார். ஏன்னா வந்து அந்த ரெண்டு பேருமே வந்து எங்கட குழுவுல இருக்க ஆட்கள் தான் சார். அப்ப அவங்க செய்வாங்க தானே.
ஒருக்கா யாராவது குரூப்பா ஆன் பண்ணி பாருங்க, Live Stream work பண்ணுதோண்டு.
அஹ் இல்ல சார், Live Stream work பண்ண சொல்லி மெசேஜ் காட்டுது சார்.
காட்டுது. ஓகே. நீங்கள் இந்த இந்த லிங்கை உங்களோட பேரண்ட்ஸுகள் அவங்களுக்கு போட்டு விடலாம், அங்க பார்ப்பாங்க. ஏன்டா எல்லாரும் யூ எல்லாரும் ஜூமுக்கு வர முடியாதானே, கஷ்டமா இருக்கும். அஹ் அப்புறம் நாங்கள் பார்ப்போம். ஏன்னா லைவ் ஸ்ட்ரீம் ஏன் போடுறதுன்னு சொன்னால் இது ரெக்கார்ட் ஆகும். ஜூம்ல ரெக்கார்ட் ஆகுறதுனா கணக்கா ஸ்டோரேஜை பிடிக்கும். யூடியூப்ல ரெக்கார்ட் ஆயிடுச்சுன்றால் அது பிரச்சனை இல்லை, நாங்கள் எப்பவுமே அதை பார்த்துக்கலாம்.
சார், இந்த லிங்க் அனுப்பி இருக்கிறீங்களா சார்?
சரிதானே? குரூப்ல போட்டிருக்கேன், குரூப்ல போட்டிருக்கேன் லைவ் ஸ்ட்ரீம்ன்றது, அதை பாருங்க. சரி, நீங்கள் உங்களுக்குள்ள கதைங்கவா. Okay.
Excuse me sir.
Sir, sir, hello sir.
சார்.
சொல்லுங்க சொல்லுங்க சொல்லுங்க.
ஆ, சார், நீங்க லைவ் ஸ்ட்ரீம் இப்பவே போட்டிருக்கிறீங்க. அப்ப நாங்க இப்ப டிஸ்கஸ் பண்ற எல்லாமே அதுல லைவ் லைவ்ல வரும் இல்ல?
அது பிரச்சனை இல்லை.
ஆ.
அது திருப்பி கட்டாயி தானே பிரச்சனை.
ஆ, ஓகே.